இன்று நவீன வரலாற்றின் மிக குறிப்பிடத்தக்க மத மாற்றங்களில் ஒன்றை உங்களுடன் பயணம் செய்ய விரும்புகிறேன். இது நேபாளத்தின் கதை. உலகின் ஒரே அதிகாரப்பூர்வ இந்து இராச்சியத்தில் இருந்து கிறிஸ்தவம் அசுர வேகத்தில் வளர்ந்து வரும் ஒரு பன்முக மத நாடாக மாறிய கதை. இது வெறும் நம்பிக்கையின் கதை அல்ல. இது அரசியல் அடையாளம், நிலத்தடி பிரதி எதிர்ப்பு, உலகம் சேர்ந்த இணைப்புகள் மற்றும் பழைய கட்டமைப்புகள் சரிந்தபோது சாதாரண மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதன் கதை. வரலாற்று பின்னணி, முக்கிய திருப்புமுனைகள் மற்றும் உறுதியான உண்மைகளுடன் இந்த மாற்றம் எவ்வளவு வியத்தகு வித்தியாசமானது என்பதை படிப்படியாக காண்போம். ஆரம்பத்திலிருந்து ஆரம்பிப்போம். நூற்றாண்டுகளாக நேபாளம் பெரும்பான்மையானோர் இந்துக்கள் என்பதை விட அரசியலமைப்பு மற்றும் அதிகாரப்பூர்வமாக உலகின் ஒரே இந்து இராச்சியமாக இருந்தது. இது வெறும் மக்கள் தொகை புள்ளி விவரம் அல்ல, இது தேசிய அடையாளத்தில் கலந்திருந்தது. ராஜா இந்து தர்மத்தின் தெய்வீக பாதுகாவலராக காணப்பட்டார். பல மரபுகளில் விஷ்ணுவின் அவதாரம். சட்ட அமைப்பு இந்து கொள்கைகளிலிருந்து எடுக்கப்பட்டது. முடியாட்சி இந்து மதத்தை அரச மதமாக தீவிரமாக நிலைநிறுத்தியது. பிற மதங்களுக்கு மதம் மாறுவது சமூக ரீதியாக ஏற்கப்படவில்லை. அது சட்டத்தால் கட்டுப்படுத்தப்பட்டது அல்லது முற்றிலும் தடை செய்யப்பட்டது. கிறிஸ்தவம் இருந்தது, ஆனால் விளிம்புகளில் மட்டுமே, பெரும்பாலும் மறைந்து. 1950களுக்கு முன் நேபாளம் கிறிஸ்தவ மிஷனரிகளுக்கு கிட்டத்தட்ட முழுமையாக மூடப்பட்டது. எல்லைகள் இறுக்கமாக கட்டுப்படுத்தப்பட்டன. வெளிநாட்டு மதப்பரப்பாளர்கள் அரிதாகவே அனுமதிக்கப்பட்டனர். 20ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் வரையறுக்கப்பட்ட திறப்புகளுக்கு பிறகும் கூட மிஷனரி செயல்பாடுகள் கடுமையான கட்டுப்பாடுகளை எதிர்கொண்டன. தேவாலயங்கள் வெளிப்படையாக கட்டப்பட முடியாது. பொது கிறிஸ்தவ வழிபாடு தடை செய்யப்பட்டது. கிறிஸ்தவ இலக்கியம் வைத்திருப்பது கைது அல்லது சிறை தண்டனைக்கு வழிவகுக்கும். 1950கள் மற்றும் 1960களில் அண்டை நாடான இந்தியாவில் மிஷனரிகள் செயல்பட்ட போது பலர் நேபாளத்தில் நுழைய முயன்றனர். ஆனால் ராஜா அரசாங்கம் அவர்களை வெளியேற்றியது, தேவாலயங்களை தடை செய்தது, மதம் மாறியவர்களை கைது செய்தது. இதன் விளைவாக அந்த மிஷனரிகளில் பலர் தங்கள் முயற்சிகளை மீண்டும் இந்தியாவிற்கு திருப்பினர். குறிப்பாக கேரளம் போன்ற ஏற்கனவே நிறுவப்பட்ட கிறிஸ்தவ சமூகங்கள் உள்ள இடங்களுக்கு. கிட்டத்தட்ட 20 முதல் 30 ஆண்டுகளாக நேபாளத்தில் கிறிஸ்தவம் நிலத்தடியில் இருந்தது. சிறிய, துண்டு துண்டான மற்றும் எண்ணிக்கையில் மிக குறைவு, அதிகபட்சம் நூற்றுக்கணக்கில் மட்டுமே எண்ணப்பட்டது. 1951 சுற்றிலுமான அதிகாரப்பூர்வ பதிவுகள் கிட்டத்தட்ட பூஜ்ஜிய கிறிஸ்தவர்களை காட்டியது. ஷா வம்சம் மற்றும் ராணா ஆதிக்க முடியாட்சியின் கீழ் இந்து மதம் ஒரு தனிப்பட்ட நம்பிக்கை மட்டுமல்ல, இது அரசின் மைய சித்தாந்தமாக இருந்தது. மாநில நிதிகள் பெரிய கோயில்களை ஆதரித்தன. தசைன் மற்றும் திஹார் போன்ற இந்து திருவிழாக்கள் தேசிய விடுமுறைகளாக ஆனன. மாற்று மத வெளிப்பாடு எதுவும் ஒற்றுமைக்கு சாத்தியமான அச்சுறுத்தலாக கருதப்பட்டது.
மேலோட்டமாக நேபாளம் மத ரீதியாக ஒரே மாதிரியாக தோன்றியது, முழுவதுமாக இந்து. ஆனால் மாற்றம் அந்த மேலோட்டத்தின் கீழ் அமைதியாக காய்ச்சல் காய்ச்சியது. 1920கள் பிற்பகுதி மற்றும் 1980களின் தொடக்கத்தில் சிறிய நிலத்தடி கிறிஸ்தவ குழுக்கள் உருவாகத் தொடங்கின. இவை பெரும்பாலும் வீட்டு தேவாலயங்கள், கண்டுபிடிக்கப்படாமல் இருப்பதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட கட்டிடங்களுக்கு பதிலாக தனியார் வீடுகளில் இரகசியமாக சந்திக்கும் நம்பிக்கையாளர்கள். ஒரு முக்கிய தாக்கம் மலையாளி கிறிஸ்தவர்களின் நெட்வொர்க்குகளிலிருந்து வந்தது, குறிப்பாக கேரளாவிலிருந்து பெண்டகோஸ்டல் குழுக்கள், திருவனந்தபுரத்துடன் இணைக்கப்பட்டவர்கள் உட்பட. அவர்களின் பாணி சிறிய கூட்டங்கள், தனிப்பட்ட சாட்சியங்கள், முறைசாரா வழிபாடு, ரேடாரின் கீழ் இருக்கவும் கரிம வழியில் பரவவும் சரியானதாக இருந்தது. பின்னர் 1982 தலைமுறை என்று தேவாலய வரலாற்றாசிரியர்கள் சில நேரங்களில் அழைக்கும் காலம் வந்தது. இது ஒரு புதிய அலையான இளைஞர் நேபாளிகள் ஆகும். அவர்கள் கிறிஸ்தவத்தை முக்கியமாக வெளிநாட்டு மிஷனரிகள் மூலமல்ல, ஆனால் உள்ளூர் நேபாளி மதம் மாறியவர்கள், இரகசிய வழிபாட்டு கூட்டங்கள் மற்றும் தனிப்பட்ட குடும்ப அல்லது நண்பர் நெட்வொர்க்குகள் மூலம் சந்தித்தனர். உள்ளூர் மந்திரிகள், பெரும்பாலும் பவுல் போன்ற பைபிள் பெயர்களை பயன்படுத்துபவர்கள், அமைதியான தலைவர்களாக உருவெடுத்தனர். கிறிஸ்தவம் வெளியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒன்றிலிருந்து உண்மையாக உள்ளூர் மற்றும் நேபாளி சொந்தமான ஒன்றாக மாறத் தொடங்கியது. இசை இந்த மறைக்கப்பட்ட வளர்ச்சியில் ஆச்சரியப்படும் வகையில் சக்தி வாய்ந்த கருவியாக மாறியது. ஒரு சிறந்த உதாரணம் சாரா சிருஷ்டிகோ மாலிக், அதாவது முழு படைப்பின் கர்த்தர் எனும் பாடல். இது 1922ஆம் ஆண்டு சுமார் கிரண் குமார் பிரதான் என்பவரால் இயற்றப்பட்டது. இது முதலில் ஒரு ஜீசஸ் கால்ஸ் குரூசேட்டுக்கு தீம் பாடலாக எழுதப்பட்டது. ஆனால் நேபாள இளைஞர் கிறிஸ்தவ குழுக்களிடையே மிகவும் பிரபலமானது. பாடல் வரிகள் எளிமையான, ஆற்றல் மிக்க மற்றும் நினைவில் வைக்கக்கூடியவை. கூட்டங்களில் அல்லது இளைஞர் சந்திப்புகளில் பாட எளிதானவை. இந்த வகையான துடிப்பான, உணர்ச்சி நிறைந்த வழிபாடு முறைசாரா இந்து சடங்குகளுடன் கூர்மையாக முரண்பட்டு இளைஞர்களை ஒரே மத கோட்பாடு மட்டும் செய்ய முடியாத வகையில் ஈர்த்தது. ஆனால் உண்மையான வெடிப்பு 1930கள் மற்றும் 2000களின் தொடக்கத்தில் நடந்தது. நேபாளம் மாபெரும் அரசியல் குழப்பத்தை எதிர்கொண்டது. மாவோயிஸ்ட் கிளர்ச்சி, முடியாட்சியில் பரவலான அதிருப்தி மற்றும் பாரம்பரிய அதிகாரத்தின் பலவீனம். பின்னர் தீர்க்கமான தருணம் வந்தது. மே 28, 2008 முடியாட்சி ஒழிக்கப்பட்ட பிறகு நேபாளம் அதிகாரப்பூர்வமாக ஒரு சமய சார்பிலா கூட்டாட்சி ஜனநாயக குடியரசாக ஆனது. இடைக்கால அரசியலமைப்பு ஜனவரி 2007 ஏற்கனவே சமயச்சார்பின்மையை அறிவித்திருந்தது. ஆனால் 2008 அறிவிப்பு அதை முத்திரை குத்தியது. இது உடனடியாக கோடிக்கணக்கான கிறிஸ்தவர்களை உருவாக்கவில்லை, ஆனால் இது மிகப்பெரிய தடையை அகற்றியது. அரசு துன்புறுத்தலின் பயம் பல தசாப்தங்களாக நிலத்தடியில் கொதித்து வந்தது இப்போது வெளிப்படையாக வர முடிந்தது. வீட்டு தேவாலயங்கள் காணக்கூடிய தேவாலய கட்டிடங்களாக மாறின. அமைதியான நம்பிக்கையாளர்கள் பொது சமூகங்களை உருவாக்கினர். சமய சார்பின்மைக்கு பிறகு தேவாலய வளர்ச்சி வியத்தகு வேகத்தில் முடுக்கிவிடப்பட்டது. புதிய தேவாலயங்கள் நகர்ப்புற மற்றும் கிராமப்புற பகுதிகளில் எழுந்தன. சில கோயில்கள் பளபளப்பான புதிய தேவாலயங்களுடன் ஒப்பிடும்போது புறக்கணிக்கப்பட்ட அல்லது போதிய நிதி இல்லாததாக தோன்றின என்று விமர்சகர்கள் சில நேரங்களில் சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆனால் ஆதரவாளர்கள் விளக்குகிறார்கள், கோயில்கள் வரலாற்று ரீதியாக அரச அல்லது மாநில ஆதரவை நம்பியிருந்தன. இது ராஜாவுடன் மறைந்தது. அதே நேரத்தில் தேவாலயங்கள் தனியார் நன்கொடைகள், இறுக்கமான சமூக ஆதரவு மற்றும் தரைமட்ட நிதி மூலம் வளர்ந்தன. தேவாலயங்களும் வழிபாட்டிற்கு அப்பால் தங்கள் பாத்திரத்தை விரிவுபடுத்தின. அவர்கள் கல்வி, ஆலோசனை, போதைப்பொருள் மீட்பு திட்டங்கள், சமூக ஆதரவு மற்றும் பேரழிவு நிவாரணத்தை வழங்கினர். குறிப்பாக 2015 பூகம்பத்திற்கு பிறகு இது முக்கியமானது. வறுமை, நோய், குடும்ப பிரச்சனைகள் அல்லது சமூக விலக்கு ஆகியவற்றை எதிர்கொள்ளும் பலருக்கு தேவாலயங்கள் ஆன்மீக மீட்பு கயிறுகள் மட்டுமல்ல, நடைமுறை மீட்பு கயிறுகளாக மாறின. மக்கள் பிரசங்கம் மூலம் மட்டுமல்ல, உதவி செயல்கள் மற்றும் உறவுகள் மூலம் கிறிஸ்தவத்தை சந்தித்தனர். உலகம் சேர்ந்த இணைப்புகள் இதை மேலும் துரிதப்படுத்தின. சமீபத்திய தசாப்தங்களில் நேபாளி குடியேற்ற முறைகள் மாறின. வேலைக்காக இந்தியாவுக்கு மட்டும் சென்றவர்கள் குறைந்தனர். அதற்கு பதிலாக பெரிய எண்ணிக்கையில் தென் கொரியா, ஜப்பான், மலேசியா, வளைகுடா நாடுகள் மற்றும் கிழக்காசியாவின் பிற பகுதிகளுக்கு சென்றனர். தென் கொரியா போன்ற இடங்களில் கிறிஸ்தவ தேவாலயங்கள் மற்றும் அமைப்புகள் முக்கியமான ஆதரவை வழங்கின. மொழி வகுப்புகள், வேலை உதவி, தனிமையான குடியேறிகளுக்கான சமூகம். இந்த தொழிலாளர்கள் பணம் அனுப்பி திரும்பி வந்தபோது அவர்கள் புதிய முன்னோக்குகள், நம்பிக்கை நடைமுறைகள் மற்றும் லட்சியங்களையும் கொண்டு வந்தனர். கிறிஸ்தவம் பெரும்பாலும் கட்டுப்பாடு, கல்வி, உலகளாவிய நெட்வொர்க்குகள் மற்றும் மேல் நோக்கிய இயக்கம் ஆகியவற்றுடன் அவர்களின் மனதில் இணைக்கப்பட்டது. இது பரிணாமம் அடைந்த குர்கா பாரம்பரியம் போன்ற பரந்த கலாச்சார மாற்றங்களுடன் இணைக்கிறது. கிறிஸ்தவம் நேரடியாக பாரம்பரிய இராணுவ சேவை வழிகளை முடிவுக்கு கொண்டு வரவில்லை என்றாலும், பல இளைஞர் நேபாளிகள் இப்போது கல்வி, தொழில்நுட்ப வேலைகள் அல்லது வெளிநாட்டு வாய்ப்புகளுக்கு முன்னுரிமை அளிக்கிறார்கள். பெரும்பாலும் நவீன கிறிஸ்தவத்தை அந்த முன்னோக்கு மதிப்புகளுடன் தொடர்பு படுத்துகிறார்கள். இப்போது எண்களை பார்ப்போம், ஏனெனில் அவர்கள் ஒரு நம்ப முடியாத கதையை சொல்கிறார்கள். 1950களில் கிறிஸ்தவர்கள் அதிகாரப்பூர்வ எண்ணிக்கையில் அடிப்படையில் 0. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சுமார் 385,000 கிறிஸ்தவர்கள் பதிவாகியுள்ளனர். மக்கள் தொகையில் சுமார் 1.6%. 2021 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இது 58,300 பேராக உயர்ந்துள்ளது, அல்லது நேபாளத்தின் சுமார் 29-30 மில்லியன் மக்களில் 1.4 1.8%. அதிகாரப்பூர்வ தரவுகளின்படி ஒரு தசாப்தத்திற்கும் குறைவான காலத்தில் இது கிட்டத்தட்ட 40% அதிகரிப்பு. சில கிறிஸ்தவ குழுக்கள் மற்றும் சுயாதீன மதிப்பீடுகள் உண்மையான எண்ணிக்கை அதிகமாக இருக்கக்கூடும் என கூறுகின்றன. 3-5% அல்லது அதற்கு மேல் குறைவாக பதிவு செய்யப்படுவது அல்லது பதிவு செய்யப்படாத நம்பிக்கையாளர்கள் காரணமாக. சமூக ஆதாரங்கள் சில நேரங்களில் கடந்த 2 தசாப்தங்களில் 800% வளர்ச்சியை கூறுகின்றன. இது நேபாளத்தை உலகின் வேகமாக வளர்ந்து வரும் கிறிஸ்தவ மக்கள் தொகைகளில் ஒன்றாக ஆக்குகிறது.
இதற்கிடையில் இந்துக்கள் பெரும்பான்மையினராக 2021இல் சுமார் 81.2%, 2011இல் 81.3% இருந்து சற்று குறைந்துள்ளது. பௌத்தர்கள் 8.2%, முஸ்லிம்கள் 51%, மற்றவர்கள் மெதுவாக வளர்ந்து வருகின்றனர். இந்துக்கள் மற்றும் பௌத்தர்களுக்கான விகிதாசார வீழ்ச்சி பன்முகத்தன்மையை பிரதிபலிக்கிறது, எண்ணிக்கையில் முழுமையான வீழ்ச்சி அல்ல. நிச்சயமாக இந்த வேகமான மாற்றம் சர்ச்சைகளை கொண்டு வருகிறது. மதம் மாற்றங்களில் வெளிநாட்டு நிதி அல்லது ஊக்கத்தொகையின் பாத்திரம் குறித்து சிலர் விவாதிக்கிறார்கள். அதே நேரத்தில் மற்றவர்கள் குறைந்து வரும் மாநில சேவைகளால் விடப்பட்ட இடைவெளிகளை தேவாலயங்கள் எவ்வாறு நிரப்புகின்றன என்பதை முன்னிலைப்படுத்துகின்றனர். முற்போக்கு சட்டங்களை சுற்றி நடப்பு பதட்டங்கள் உள்ளன. நேபாளத்தின் LGBTQ உரிமைகள் குறித்த முன்னேற்றங்கள் போன்றவை. அங்கு மத பழமைவாதம் அனைத்து மதங்களிலும், சில கிறிஸ்தவ குழுக்கள் உட்பட, சிக்கலான வழிகளில் நவீன சுதந்திரங்களுடன் வெட்டுகிறது. நேபாளத்தை தனித்துவமாக்குவது வேகம். வேறெங்கும் பரவ நூற்றாண்டுகளான மதங்கள் இங்கு வெறும் தசாப்தங்களில் விரிவடைந்துள்ளன. இது இந்து மதம் அல்லது பௌத்தம் மறைந்ததால் நடக்கவில்லை, அவை ஆதிக்கம் செலுத்துகின்றன. ஒரு நம்பிக்கைக்கான அரசு பாதுகாப்பு முடிந்ததால், நீண்டகாலமாக புதைக்கப்பட்ட நெட்வொர்க்குகள் மேலே வந்ததால், உலக குடியேற்றம் மனதை திறந்ததால் மற்றும் அன்றாட போராட்டங்கள் மக்களை புதிய சமூகங்கள் மற்றும் அடையாளங்களை நோக்கி தள்ளியதால் இது நடந்தது. எனவே மைய கேள்வி கிறிஸ்தவம் பாரம்பரிய நம்பிக்கைகளை மாற்றுமா என்பதல்ல. எப்போதாவது பெரும்பான்மையாக மாற வாய்ப்பில்லை. ஆனால் மாற்றங்கள் தொடர்ந்தால் கிறிஸ்தவம் நேபாளத்தின் கல்வி, சமூக சேவைகள், கலாச்சாரம் மற்றும் பொது வாழ்வில் ஒரு பெரிய, மிகவும் புலப்படும் பாத்திரத்தை வகிக்கும், ஒரு சிறுபான்மை கூட. இறுதியில் நேபாளத்தின் பயணம் உலகின் ஒரே இந்து நிலையிலிருந்து ஒரு சமயச் சார்பிலா மத ரீதியாக பன்முக சமூகத்திற்கு ஒரு சதி அல்லது திடீர் நிகழ்வின் விளைவு அல்ல. இது தசாப்தங்கள் நீடித்த அமைதியான அழுத்தம், விசுவாசமான தழுவல், அரசியல் குழப்பம், குடியேற்றம் மற்றும் மாறிவரும் அன்றாட நிஜங்களின் விளைவாகும். கிறிஸ்தவம் உடைத்து நுழையவில்லை, அது காத்திருந்தது, உள்ளூர் மயமானது, உள்ளிருந்து கட்டப்பட்டது மற்றும் பழைய அமைப்பு அதை தடுக்க முடியாத போது வளர்ந்தது. மதம் நிலையானது அல்ல என்பதை இந்த கதை நமக்கு நினைவூட்டுகிறது. இது அதிகாரம், அடையாளம், உயிர்வாழ்தல் மற்றும் சாதாரண மக்கள் தங்களுக்கு தெரிந்த உலகம் மறைந்து விடும்போது எவ்வாறு பதிலளிக்கிறார்கள் என்பதோடு ஆழமாக இணைக்கப்பட்டுள்ளது. மாற்றம் சாத்தியம் என்பதை நேபாளம் நமக்கு காட்டுகிறது. சக்தி மூலம் அல்ல, ஆனால் நெகிழ்வுத்தன்மை மற்றும் மாறும் காலங்கள் மூலம்.